இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த ஒரு பேருக்காரே தூக்கி அப்படியே ஒரு ஆள் தண்ணிக்குள்ள போனாலும் சோழி முடியுது. வணக்கம், Theevu meenavan. நேற்று ஒரு வீடியோ போட்டு விட்டுருந்த பாருங்க. பாம்பன் பாலம் அப்படியே கருகும்னு இருளடைஞ்சு பாம்பன் பாலம் மலைக்கு ஆயத்தமாக இருந்ததை நேற்று போட்டிருந்தேன். பார்க்காத போய் பார்த்துக்கிறேங்க. இரவு நேரத்தில் நேற்று எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு கடுமையான காற்று, அதாவது கரெக்டாக வந்து அறுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. இப்போ பாம்பன் பாலத்துல நிற்க, இதுக்கு முன்னாடி நீங்க பாம்பை பார்த்த பாம்பன் பாலம் எவ்வளவு ஒரு அமைதியா வந்து உக்கிரமா இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படியே வெள்ளம் ஒரு தள்ளு மணிக்கே நிக்காம பாருங்க நம்மாலு. ஆனா அமைதியா ஆறு மாசம் அமைதியா இருப்பான். ஆறு மாசம் பொங்கி எழுந்தானே இவனை கையிலே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு.
காத்துலே ரொம்ப வேகமான காத்து வந்து ஆடி மாச காத்துல அம்மியுமே நகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காத்துல எங்களுக்கு தெரிஞ்சு உக்கிரமா கோபம் கொண்டு ஆடக்கூடிய காத்து அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வடகடல் காத்து தான். வடகாத்து அடிக்கும் போது பாத்தீங்கன்னா சும்மா காத்து மட்டும் வராது, கூடயே சேர்ந்து புயலையும் சேர்த்தே கூட்டிட்டு வரும். அப்படி கூட்டிட்டு வரும்போது இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மரம் செடி கொடி அவ்வளவுமே வந்து அந்த சிந்தனையா தான் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படியே நேர கடலுக்குள்ள காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு இதை தாண்டி இந்த பாலம் தூரத்துக்கு போக முடியல, அந்த அளவுக்கு காத்து அடிக்கிறதுனால அங்க போக முடியல. இப்ப காட்டுறேன் பாருங்க.
இப்போ நம்ம அப்படியே புதுசாக கட்டப்பட்ட பாம்பன் ரயில் பாலத்தினுடைய நடுப்பகுதியில் நிற்கிறோம். நடுப்பகுதியில் நம்மளால் நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு காற்று தள்ளுது. அதனால வந்து பக்கத்தில் உள்ள ஒரு தூணையும் அந்த கம்பியையும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறோம் பாருங்க.
காற்றுடைய வேகம் எவ்வளவு எவ்வளவு உக்கிரமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த ஒரு பேருக்காரே தூக்கி அப்படியே தள்ளி போட்டுருக்காருங்க. அப்படியே போட்டு போட்டு பன்னெண்டு போல போட்டு பன்னெண்டு யாரு பண்ணா? ஏ காலை நினைச்சிட்டாப்பா உள்ள வை.
ஆமா, நம்ம தான் விடாமம்மா. அப்படியா?
வேகமா இருக்கு, இப்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இதுதான் மூணாம் நம்பர் குண்டு. அதாவது குண்டுல வந்து பதினோரு வகையான குண்டுகள் உண்டு. இப்போ ஏற்றிருக்கிற குண்டு வந்து மூணாம் நம்பர் குண்டு. ஒவ்வொரு குண்டுக்குமே ஒவ்வொரு விதிமுறைகள் இருக்கும். இப்போ வந்து காற்று இந்த புயல் ரொம்ப ஓவராக இருக்கிறதுனால இது என்ன அர்த்தத்தோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் இந்த குண்டை பற்றி தான் நான் ஃபுல் டீட்டெயிலும் வந்து இன்னொரு நாளைக்கு நான் வந்து வீடியோ நான் கேட்டு சரியான நபர்கிட்ட இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வானிலை சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட அதை கேட்டோம்னா மட்டும்தான் ஒவ்வொரு குண்டுக்கும், அதாவது ஒன்றாம் நம்பர் குண்டு, ரெண்டாம் நம்பர் குண்டு, அது அதுக்கு என்னென்ன இது இருக்குது, மூணுக்கு என்னது, பத்து பதினொன்றுக்கு என்னது அப்படின்னு சொல்கிறத நான் இன்னொரு நாள் நான் வீடியோ போடுறேன். பாருங்கள், மூணாம் நம்பர் குண்டு ஏற்றிருக்கிறதுனால எந்த படகுமே வந்து எதுவுமே வந்து கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த குண்டு ஏற்றுனாங்கன்னா கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதாவது கண்டிப்பான முறையில் எதுவுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பயுமே வந்து வார்ன் பண்ணி எச்சரி, அதாவது எப்படின்னா வாட்ச் பண்ணுவாங்க, எந்த படகும் கடலுக்கு போயிருக்கா போகலையா அப்படின்னு சொல்கிறத வாட்ச் பண்ணுவாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் எப்படி ஒரு புயல் புயல் காற்று சொல்லியிருக்கு, அப்படியே மாறாமல் எங்கே வந்து குமா கும்மியாட்டம் ஆடுறாங்கன்னு பாருங்க. பாருங்க, இந்த புயல் நேரங்களை மற்ற நேரங்கள்னாலும் பரவாயில்ல, இந்த புயல் நேரங்களில் இப்படி வந்து நின்று கடலோர பகுதிகளில் அதுவும் பாலத்தில் அவங்க நின்று போடுற கும்மாட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆ சரி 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 சரி. காற்று அடிக்கிற காற்றுக்கு ஒரு ஆள் தண்ணிக்குள்ள போனாலும் சோலி முடியுது. நம்மளாலே நின்று எடுக்க முடியல வருங்க.